மும்மூர்த்திகள் ஸ்தலமான உத்தமர் கோவிலில் வருடத்திற்கு ஒருமுறை மட்டும் நடைபெறும் பிச்சாண்டேஸ்வரர் திருவீதி உலா திரளான பக்தர்கள் தரிசனம். திருமங்கையாழ்வார்களால் பாடல் பெற்றதும் 108 வைணவ ஸ்தலங்களில் ஒன்றானதும் திருக்கம்பனூர் ஆதிமாபுரம் பிச்சாண்டார் கோவில் என பிரசித்தி பெற்றதும் இந்தியாவிலே மும்மூர்த்திகள் முப்பெருந்தேவர்களுடன் தனித்தனி சன்னதிகளில் எழுந்தருளியுள்ளதுமாகிய திருத்தலமாக அருள்மிகு உத்தமர் கோவில் மிகவும் பிரசித்தி பெற்றதாகும். திருச்சியை அடுத்து மணச்சநல்லூர் பிச்சாண்டார் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள இக்கோவில் பிச்சாண்ட மும்மூர்த்தி அவதார திருத்தலமாக உள்ளதுடன் இங்கு வைகாசி விசாக திருவிழா சிறப்புடன் நடைபெற்று வருகிறது. இவ்வாலயத்தில் இன்று பிச்சாண்டேஸ்வரர் திருவீதி உலா வைபவம் நடைபெற்றது. வெள்ளிக்கவசம் அணிந்து சிறப்பு அலங்காரத்துடன் பிச்சாண்டேஸ்வரர் எழுந்தருளி அருள்பாலிக்க திருக்கைலாய வாத்தியங்கள் முழங்க மேளதாளத்துடன் சிவனடியார்கள், அடியார்கள் மற்றும் பக்தர்கள் என பெருந்திரளானோர் கலந்து கொண்டு வருடத்திற்கு ஒருமுறை மட்டும் நடைபெறும் பிச்சாண்டேஸ்வரர் திருவீதி உலாவில் பங்கேற்று வழிபட்டனர். வீதிகள் தோறும் செல்லும் பிச்சாண்டேஸ்வரருக்கு மக்கள் பூ, பழங்கள், பச்சரிசி, வெல்லம், பசுநெய், பணம் உள்ளிட்டவைகளை வழங்கி பிச்சாண்டேஸ்வரர் அருள் பெற்றனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.